இரவு முழுவதும் மழை பெய்திருந்தது. பாம்பு மேட்டு கிராமத்தில் அந்த இரவு ஏதோ கனமான அமைதி இருந்தது. காற்று கூட சத்தமில்லாமல் நகர்ந்தது. கோவிலின் மணி அந்த நாளில் அடிக்கப்படவில்லை. காரணம், அந்த ஊரில் எல்லாரும் பயந்த ஒரு பெயர் மீண்டும் பேசப்படத் தொடங்கியிருந்தது. அந்த பெயர் கிழவி பாம்பராணி. பல வருடங்களுக்கு முன்பு அந்த கிழவி மனிதராக இருந்தாள். அவள் பெயர் காளியம்மாள். வைத்தியம், மூலிகை, மந்திரம் எல்லாம் தெரிந்தவள். ஆரம்பத்தில் மக்கள் அவளை தெய்வமாக பார்த்தார்கள். குழந்தை பிறக்காத வீட்டில் குழந்தை பிறக்கும். விஷக்கடி பட்டவன் கூட உயிரோடு திரும்புவான். ஆனால் காலம் மாறியது. அவளுடைய கண்கள் மஞ்சளாக மாறின. சிரிப்பு மனித சிரிப்பாக இல்லாமல் போனது. அவள் வீட்டுக்குள் போனவர்கள் சிலர் திரும்பவே இல்லை. அதற்கு பிறகு ஒரு நாள் காளியம்மாள் வீட்டில் தீப்பற்றியது. ஊரே சேர்ந்து அந்த வீட்டை எரித்தார்கள். காளியம்மாள் இறந்தாள் என்று எல்லாரும் நம்பினார்கள். ஆனால் உடல் மட்டும் கிடைக்கவே இல்லை. இப்போது அந்த கதை நடந்ததற்கு 20 வருடங்கள் கழித்து பாம்பு மேட்டுக்கு திருமணமாகி வந்தாள் மீனாட்சி. இளம் பெண், பயமில்லாதவள், நகரத்தில் வளர்ந்தவள். இந்த ஊர் கதைகள் எல்லாம் அவளுக்கு பொய் மாதிரி தான் தோன்றியது. அவள் வந்த முதல் நாளே சொன்னாள், இந்த ஊரில் எல்லாம் பாம்பு, பேய் என்று பேசுறது மூடநம்பிக்கை. அன்று அமாவாசை இரவு. மின் விளக்கு அடிக்கடி போய் வந்தது. மீனாட்சி வீட்டின் வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருந்தாள். அப்போ மரத்தின் பின்னால் இருந்து ஒரு கரகரப்பான குரல் கேட்டது. அம்மா, பசி. மீனாட்சி திரும்பி பார்த்தாள். கருப்பு போர்வை போர்த்திய ஒரு கிழவி. முகம் சுருக்கங்களால் நிறைந்தது. கண்கள் மஞ்சளாக எரிந்தது. கிழவி கையில் ஒரு செம்மஞ்சள் ஆப்பிள். இதை வாங்கிக்கோ என்று சொல்லி நீட்டினாள். மீனாட்சிக்கு உடம்புக்குள் ஏதோ குளிர்ந்தது. ஆனாலும் அவள் தைரியமாக, வேண்டாம் பாட்டி என்றாள். கிழவி சிரித்தாள். அந்த சிரிப்பு காதுக்குள் ஊர்ந்தது. வேண்டாம்னா பிறகு நீயே தேடி வருவ என்று சொல்லிவிட்டு இருளில் கரைந்தாள். அன்றிரவு மீனாட்சிக்கு தூக்கம் வரவே இல்லை. கனவில் அவள் ஒரு பெரிய பாம்பை பார்த்தாள். அது பெண் முகத்தோடு பேசிக்கொண்டிருந்தது. என்ன மறுக்குறே, என் உணவையே என்று சொன்னது. திடீரென அவள் அலறி எழுந்தாள். வியர்வையில் நனைந்திருந்தாள். அடுத்த நாள் ஊரில் ஒரு செய்தி. பக்கத்து வீட்டு பெண் காணாமல் போயிருந்தாள். கடைசியாக அவளை பார்த்தது யாருன்னு கேட்டால், நேத்து இரவு ஒரு கிழவியோட பேசிட்டு இருந்தா என்று சொன்னார்கள். மீனாட்சியின் மனசு குலுங்கியது. அவள் கண்முன்னே அந்த ஆப்பிள், அந்த சிரிப்பு. மூன்றாவது நாள் இரவு வீட்டுக்குள் ஏதோ சத்தம். சமையலறையிலிருந்து நச்சு மணம். ஒரு பெரிய பாத்திரத்தில் பச்சை நிற புகை. அதற்கு பக்கத்தில் அந்த கிழவி. இப்ப புரியுதா நான் யாருன்னு என்று சொன்னாள். அவள் போர்வை கீழிருந்து பாம்பின் உடல் வெளிப்பட்டது.
மனித முகம், பாம்பு உடல். கிழவி பாம்பராணி. மீனாட்சி நடுங்கினாள். ஏன் இப்படி செய்றீங்க என்று கேட்டாள். கிழவி சிரித்தாள். என்னை மனிதர்கள் எரிச்சாங்க. இப்ப நான் மனிதர்களை எரிக்கிறேன். ஒவ்வொரு அமாவாசையும் ஒரு உயிர். நீ என் உணவுக்கு மறுத்தவள். அதனால நீ முதல்ல. அந்த நேரம் தரையில் இருந்து ஒரு பெரிய நாகப்பாம்பு எழுந்தது. அதன் நாக்கு சீறியது. மீனாட்சி ஓட முயன்றாள். கதவு திறக்கவில்லை. ஜன்னல் வழியா புலி ஒன்று கர்ஜித்து நின்றது. அந்த வீடு முழுக்க சாபம். மீனாட்சியின் கண்ணில் ஒரு விஷயம் பட்டது. பூஜை அறையில் இருந்த வேப்பிலை மாலை, நாக சிலை. அவள் தைரியமாக வேப்பிலையை எடுத்து கிழவியை நோக்கி வீசினாள். கிழவி அலறினாள். வேப்பிலை வேண்டாம் என்று கத்தியாள். அவள் உடல் புகையாக மாற ஆரம்பித்தது. பாம்புகள் எல்லாம் சிதறின. அந்த இரவில் கோவில் மணி தானாக அடித்தது. ஊர் மக்கள் ஓடி வந்தார்கள். வீட்டுக்குள் தீப்பற்றி இருந்தது. உள்ளே யாருமே இல்லை. ஆனால் சாம்பலில் ஒரு செம்மஞ்சள் ஆப்பிள் மட்டும். அடுத்த நாள் முதல் பாம்பு மேட்டில் அந்த கிழவி காணப்படவில்லை. ஆனாலும் அமாவாசை இரவுகளில் காட்டுப் பாதையில் ஒரு குரல் கேட்குமாம். பசி இன்னும் தீரல என்று. இன்றைக்கும் அந்த ஊரில் யாரும் ஆப்பிளை இரவில வாங்க மாட்டாங்க. ஏன்னா கிழவி பாம்பராணி இன்னும் உயிரோடத்தான் இருக்கிறாள், உணவுக்காக காத்திருக்கிறாள்.